Life time Science நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்கறது என்னன்னா, கமெண்ட்ஸ் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, அவர் ஜாதகத்தை பொறுத்தப்பட்டல பொதுவாகவே வேலையெல்லாம் அமையலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுக்கு வந்து ராகு திசை நடக்குது, வேற ஒன்றும் இல்லை. சிம்ம லக்னம் ராகு திசை நடக்குது, ரெண்டுல ராகு. நம்ம ரெண்டுல ராகு பற்றிலாம் சொல்லியிருந்தோமா? அப்போ அது வந்து ரெண்டுல ராகு இருக்கிறனால எப்படி இருக்கு, அவரோட அவர் இருக்கவே சொல்லிட்டாரு ராகு திசை எப்படி இருக்கு. இப்போ அவருக்கு எப்படி வேலை அமையும், வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படிங்கிறத கேட்டிருக்காரு. அவருக்கு வந்து முப்பது வயசு ஆகுது. அவரோட கிரக நிலையை பார்த்தீங்கன்னா பதினெட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. இப்போ அப்போ அவருடைய அமைப்புப்படி இப்போ அது எப்படி இருக்கு, கிரகங்கள் எப்படி பண்ணியிருக்கு, ராகு திசை எப்படி இருக்கு, ரெண்டுல ராகு இருந்தாலும் எப்படி பாவ கிரகங்கள் சேர்றது சேராம இருக்கிறது அப்படிங்கிறது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த வீடியோவில் காட்டுற பாருங்க, பார்த்துக்கோங்க. அவருக்கு வந்து சிம்ம லக்னம் பன்னெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. அவருக்கு சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்தில் லக்னத்தில் சுக்கிரன், இரண்டாம் இடத்தில் சூரியன், ராகு, புதன், சந்திரன். மூன்றாம் இடத்துல யாரும் இல்லை, நாலாம் இடத்துல யாரும் இல்லை, அஞ்சாம் இடத்துல குரு, ஆறுல யாரும் இல்லை, ஏழுல யாரும் இல்லை, எட்டுல சனியும் கேதுவும், ஒன்பது பத்து பதினொன்னுல யாரும் இல்லை, செவ்வாய் பன்னெண்டாம் பதினொன்னாம் பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். இதுதாங்க கணக்கு. இப்படி இருக்கும்போது இப்ப இவருக்கு வந்து வேலையே அமையலைங்க அப்படின்னா இவர் பிறக்கும் போது என்ன எழுதுல பிறந்திருக்காரு அப்படின்னு நான் சொல்றேன் பார்த்துக்கோங்க. இவர் பிறந்தது சந்திர திசை. சந்திர திசை அப்படின்னா ஹஸ்த நட்சத்திரத்துல இவர் பிறந்திருக்காரு. ஹஸ்த நட்சத்திரத்துல தொண்ணூத்தாறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் அஞ்சு வருஷம் சந்திர திசை நடந்திருக்கு. அப்புறம் ஒரு ஏழு வருஷம் செவ்வாய் திசை நடந்திருக்கு, பன்னெண்டு வயசு. பன்னெண்டு பதினெட்டும் ராகு திசை பதினெட்டு, மொத்தம் முப்பது வயசு. இப்போ இப்போ ராகு திசை முடியும் தருவாயில இருக்கு. எப்போ முடியுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அக்டோபர் மாதம் இருபத்தாறாம் தேதி முடியுது. இருபத்தாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த ராகு திசை முடியுது. இப்படி இருக்க இப்போ இவருக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இவருக்கு வேலைகள் சரியாவே அமைய மாட்டேங்குது. ராகு திசையில எதுல இருந்து இவரை ரொம்ப போட்டு கஷ்டப்படுத்தியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு மேலன்னா பதினெட்டு ராகு திசை புதன் புத்தியில இருந்தே இவருக்கு வேலைகள்லாம் சரியா அமையல. அப்ப அவருக்கு வயசு இருபத்தி மூணு. ராகு திசையில புதன் புத்தி பாத்தீங்களா, ராகு புதன் ஒன்னா இருக்காங்களா? இதுதாங்க விஷயம். ராகு யாரு கூட இருக்கிறாங்களோ அந்த புத்தி வரும்போது எப்பவும் ட்ரபிளா ஆரம்பிச்சிடும். இப்படி பார்க்கும்போது லக்னத்துக்கு ரெண்டுல இருந்தாலும் ரெண்டுல இருந்தா நல்லதுன்னு நான் சொல்லியிருந்தேன். அதே சமயம் இன்னொன்னு சொல்லியிருந்தேன், பாபக்கிரகங்கள் பார்வை சேர்க்கை இருந்தா கெடுதல் பண்ணும். இப்ப பாருங்க, சூரியனும் சந்திரனும் ராகுவோட, சந்திரன் சுபக்கிரகமா இருந்தாலும் சூரியனோட சேர்ந்து சந்திரன் அஸ்தங்கம், அதாவது அமாவாசை. அமாவாசையில சந்திரன் வந்து கெட்டு போயிடுறாரு. அப்ப அவர் பாவக்கிரகம் இந்த இடத்துல. சந்திரன் சுத்தமா இருந்தா தான் சுபக்கிரகம். சந்திரனை முழுசா சுத்த சுபக்கிரகம்னு எப்பவுமே எடுத்துக்க முடியாது. தேய்பிரையா போனா அவர் கெட்டவர், வளர்பிறையா வந்தா அவர் நல்லவர். இப்படி பார்க்கும்போது இவர் மொத்தமாவே இந்த இடத்துல அஸ்தங்கமே அடைஞ்சிட்டார் அப்படிங்கிறப்போ ரொம்ப கெட்டவர் ஆயிடுவார் சந்திரன். அதுக்கு அடுத்தபடியா புதன் அவர் என்ன பண்ணுவார்னா, எந்த கிரகத்தோட இருக்காரோ அந்த பக்கமா மாறிக்குவார். சுபகிரகத்தோட இருந்தா சுபகிரகமா மாறிக்குவாரு, பாப கிரகத்தோட இருந்தா பாவகிரகமா. சு பிளைனா இருந்தா அவர் சுபகிரகமா இருப்பார், அவ்வளவுதான்.
இப்ப பாருங்க, அவர் சூரியனோடையும் சேர்ந்து, சூரியனோட சேர்ந்தது தப்பு கிடையாதுங்க. புதன் ராகுவோடையும் சந்திரனோடையும் அது தப்பு. அப்படி இருக்கும்போது இந்த ராகு திசை பயங்கர ட்ரபிள் பாருங்க. ராகு திசை புதன் புத்தி, ராகு திசை கேது புத்தி, ராகு திசை சுக்கிர புத்தி, சுக்கிர புத்தி கொஞ்சம் ட்ரபிள் பண்ணிருக்கு. அடுத்து ராகு திசை சூரியன், அதுக்கு அடுத்தது ராகு திசை சந்திர புத்தி, திருப்பி அதே வந்துடுது. இனி ஆகு ராகு கடைசி எண்டு என்னன்னு கேட்டீங்கன்னா ராகு திசை செவ்வாய் புத்தி நடக்கும். இதுதான் கணக்கு. இப்போ அக்டோபர் இருபத்தாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இவருக்கு வந்து சூ ராகு திசையே முடிஞ்சிருக்கு. குரு திசை ஆரம்பிக்கும் அஞ்சுல இருக்கிற குரு. இந்த குரு திசை தாங்க இவர் ஜாதகத்திலே ஓரளவுக்கு எந்த பங்கமும் இல்லாம தனியா இருக்கு. இதுதாங்க கணக்கு, இதை தாங்க பார்க்கணும். அதே சமயம் குரு தனிச்சு நின்னா மேக்சிமம் ஆக்டிவ், நல்ல ஆக்டிவா ஒர்க் ஆக்டிவேட் ஆகாது அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்கு. அப்படி இருக்க அந்த குருவை சனி இங்க இருந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் வரையா பார்த்துட்டார். பார்க்கணும், இந்த குருவை அவர் பார்க்கணும். பார்த்துருக்காரு. பார்த்துருக்கும் போது இப்ப திசை வந்து வருது ரெண்டாயிரத்தி பத்து இருபத்தாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல குரு திசை வருது. இந்த குரு திசை குரு புத்தியில ஆரம்பிச்சு ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் ஆகும்போது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் தான் இருபத்தாறு கடைசியில இருந்தே இவருக்கு வந்து வேலைகள்லாம் அமைய ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர்ல எப்படி அமையும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப கன்னி ராசிக்கு நல்லா இருக்கு. அதுதாங்க விஷயம். கன்னி ராசிக்கு இப்ப கோச்சாரம் நல்லா இருக்கு. அதுலயும் பதினோராம் இடத்துல ஜூன் ஒன்னாம் தேதி குரு வர்றாரு. கேதுவும் இங்க இருந்து அங்க போறாரு, சேர போறாரு. இவருக்கு அம்சமா நவம்பர் மாசம் கடைசியில டிசம்பர்ல வேலை கிடைச்சிருக்கு, நல்ல இடத்துல போய் இருந்துருவாரு. இதுல முக்கியமான விஷயம், இவர் குடும்பத்துல இவங்க அப்பா கூட இருக்கக்கூடாது. அது இவருக்கு பெரிய மைனஸா அமையும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியன் ராகு கூட இருந்து சனியினுடைய பார்வையில சூரியனும் ராகு இருக்கிறது ஆகாது. வீட்டில் இருக்க கூடாது. வீட்டை விட்டு தூரத்துல போயிருக்கிற மாதிரி தான் வேலை அமையும். இவர் இவங்க வீட்டுல இருந்தாருன்னா இவருக்கு இவங்க அப்பாவுக்கும் சண்டை வந்துகிட்டே இருக்கும். இவங்க அப்பா இருக்கிற வரைக்கும் இவருக்கு நிம்மதி இருக்காது. அப்படி இருந்தாலும் அவங்க அப்பா தள்ளி இருக்கணும். இதுதாங்க விஷயம். அதே சமயம் சனியும் கேதுவும் சேர்ந்திருக்கிறதுனால இவங்க பொதுவாகவே ஆன்மீகத்துல இவங்களுக்கு நாட்டத்தை கொடுக்கும். அதுக்கு அடுத்தபடியா ஆறு ஏழு கூட ஏழாம் அதிபதியான சனி எட்டாம் இடத்துல போய் அமர்ந்தது ஒரு தப்புங்க. எட்டாம் இடத்துல உட்கார்ந்தா என்ன ஆகும்னா கல்யாணம் ரொம்ப லேட் ஆகும். அதுக்கு அடுத்தபடியா மனைவி அமைகிறதுலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிலேவா தான் இருக்கும். ஏழு குடையவன் எட்டுல இருந்து அவங்கள சூரியன் பார்க்கிறார், சந்திரன் அஸ்தங்கம் அடைஞ்சிருக்கார். இப்படி இருக்கும்போது அந்த கல்யாண வாழ்க்கையில ரொம்ப டிலே ஆகும். கல்யாண வேலையை பொறுத்த மட்டும் வர்ற நவம்பருக்கு மேல நல்ல இடமா அமையும். அவங்களுக்கு வேலையில பிரச்சனை வராது. இனிமேல் அவங்க தொடர்ந்து வேலைக்கு போவாங்க, வருமானம் இருக்கும், எல்லாருக்கும். நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அதே சமயம் குரு திசை குரு புத்தி முடிஞ்சு குரு திசை சனி புத்தி வரும்போது தான் அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்கு அப்புறம் இவங்களுக்கு கல்யாணத்தை பற்றியே யோசிக்கிற மாதிரி வரும். இது தாங்க விஷயம். இப்போ எதுக்காக நம்ம மெயினா போட்டிருக்கோம், ரெண்டுல ராகு இருந்து பாபக்கிரகங்களோட சேர்ந்துருக்கிறது ஆகல. அதுக்கு அடுத்தபடியா லக்னத்திற்கு ஐந்தாம் தேதி நல்ல இடத்துல இருந்தாலும் ஒன்பதாம் தேதி பன்னெண்டாம் இடத்துல போய் இருந்தது தப்பு. அப்படி இருந்து நீசம் அடைஞ்சிட்டார், அவராலையும் யோகத்தை கொடுக்க முடியாது. இவருக்கு இன்னொரு பிளஸ் பாயிண்ட், லக்னத்துல சுக்கிரன் இருக்கிறது பொதுவா நல்லது. இருந்தாலும் இந்த லக்னத்திற்கு மூணு பத்து கோடி பேர் மறையணும். லக்னத்துல இருக்கிறது அவருக்கு வேணுங்கிற பொருள்களை அப்பக்கப்ப பண்ணி கொடுத்துட்டு இருப்பாரே ஒழியா ஒரு சுயமா எந்திரிச்சு நிக்கணும்னா அந்த குரு சொன்னார், அப்பதான் கொஞ்சம் பண்ணுவார். இன்னொரு விஷயம், இவருக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, லக்கணத்தை குரு பார்த்துடுறாருங்க, தப்பிச்சிருவாருங்க. லக்னத்தை குரு பார்த்து சுக்கிரனும் அங்க இருக்கிறாரா தப்பிச்சிருவார். ஓரளவுக்கு அவர் வாழ்க்கையை ஓட்டுற அளவுக்கு ரெடி ஆயிடும். குரு திசை குரு புத்தியில மூணு மாசம் ஆனதுக்கு அப்புறம் டிசம்பருக்கு மேலே வந்து நல்லா இருக்கும். இதுதான் கிரகம், பார்த்துக்கோங்க. இப்படி இருந்தா இந்த நிலைமையில வருது அப்படிங்கிறதுக்கும் அவருடைய கேட்ட கேள்விக்கும் நான் ஆன்சர். Okay, thanks.